எந்த மீடியம்ல படிக்கிறன்றது முக்கியம் இல்ல, எப்படி படிக்கிறன்றதா முக்கியம். ஸ்கூலை வச்சு உனக்கு பேர் இல்ல, உன்னை வச்சு தான் உன் ஸ்கூலுக்கே பேரு. தமிழ் தெரிஞ்சா தமிழ்நாட்டை கலக்கலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சா உலகத்தையே கலக்கலாம். ரெண்டுமே முக்கியமான ஒரு லாங்குவேஜ், ரெண்டுமே நீ கத்துக்கோ, ரெண்டுமே வேணும். ஏபிஜேக்கு அப்ரிவேஷன் என்ன தெரியுமா? நான் சொல்றேன் ஏபிஜேக்கு அப்ரிவேஷன். கால்ல இருந்து தலை வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்க எல்லாத்தையும் படிக்கிறதா டாக்டர். இன்ஜினியரிங்ன்றது தரையில இருந்து வானம் வரைக்கும் படிக்கிறதா இன்ஜினியரிங். ஸ்போர்ட் துறையில அச்சீவ் பண்ணிருக்கான் இந்தியன் தமிழ. எப்போதுமே ஒருத்தவங்களை திருந்திட்டாங்கன்னா அவங்கள திட்டின மாதிரியே மோட்டிவேட்டும் பண்ணணும். திட்டுறதோட விட்டுறக்கூடாது, அதான் motivational.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
247 எழுத்து படிக்கிற தமிழ் மீடியம் நீங்க எங்க? 26 எழுத்து படிக்கிற இங்கிலீஷ் மீடியம் எங்க? ஏபிஜே அப்துல் கலாம் படிச்சது ராம்நாட்ல இருக்கக்கூடிய சுவாஸ் தமிழ் மீடியம் தான். எந்த மீடியம்ல படிக்கிறன்றது முக்கியம் இல்ல, எப்படி படிக்கிறன்றதா முக்கியம். ஸ்கூலை வச்சு உனக்கு பேர் இல்ல, உன்னை வச்சு தான் உன் ஸ்கூலுக்கே பேரு. இல்ல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டு கண்ணுல எந்த கண் முக்கியம்னா ரெண்டு கண்ணு முக்கியம். ரெண்டு கையில எந்த கை முக்கியம்னா ரெண்டு கையுமே முக்கியம். ரெண்டு கால்ல எந்த கால் முக்கியம்னா ரெண்டு காலுமே முக்கியம். ரெண்டு லாங்குவேஜ்ல எந்த லாங்குவேஜ் முக்கியம்னு கேட்டா ஜெகனே சொல்லுவேன், தமிழும் முக்கியம் இங்கிலீஷும் முக்கியம். My dear boys and girls, Tamil தெரிஞ்சா தமிழ்நாட்டை கலக்கலாம், இங்கிலீஷ் தெரிஞ்சா உலகத்தையே கலக்கலாம். ரெண்டுமே முக்கியமான ஒரு லாங்குவேஜ், ரெண்டுமே நீ கத்துக்கோ, ரெண்டுமே வேணும். தமிழ் மட்டும் வேணும்னு நான் சொல்ல, இங்கிலீஷ் மட்டும் வேணும்னு சொல்ல, ரெண்டுமே வேணும். ஒரு நிமிஷம், ஏபிஜேக்கு அப்ரிவேஷன் என்ன தெரியுமா இருக்குது? ஏபிஜே அப்ரிவேஷன் என்ன தெரியுமா? நான் சொல்றேன் ஏபிஜேக்கு abbreviation. A for Allah, P for Perumal, J for Jesus. இந்த மூணு எழுத்தும் சேர்ந்த, மூணு மதமும் சேர்ந்த காமன் பர்சன் தான் AP Kalam. A for Allah, P for Perumal, J for Jesus. Abdul Kalam எங்க தெரியுமா இறந்து போனாரு? அவர் சொந்தக்காரங்க ராமேஸ்வரத்துல அவருடைய சொந்த வீட்டுல இருந்து போல. ராமேஸ்வரத்துல அவர் சொந்த வீட்டுல அப்துல் கலாம் இறந்து போல. அப்துல் கலாம் எங்க இறந்து போனார்னா, மாணவர்களுக்கு மத்தியில இப்படி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப, இப்படி ஸ்டேஜ்ல மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கிறப்ப, அவர் இந்த மைக்ல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அவர் மூச்சு கீழே போச்சு. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அப்துல் கலாம் புதைக்கப்படவில்லை, நாம் ஒவ்வொருவர்கள் மனதிலும் விதைக்கப்பட்டுள்ளார். அடுத்த இன்ஜினியர் நீதான், அடுத்த இன்ஜினியர் நீதான், இன்ஜினியர் ஜீனியர். அந்த மனுஷன் எவ்வளவு கிரேட் தெரியுமா? அமெரிக்காக்காரன் எவ்வளவு விலை பேசினா தெரியுமா அவரை? உங்க எல்லாருக்கும் இன்னொரு ஒரு குட் நியூஸ் சொல்லட்டுமா? குண்டு போடுறதுக்காண்டி ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு இதை கண்டுபிடிச்சார் அந்த அப்துல் கலாம். அதாவது மருந்தெல்லாம் உள்ள வச்சு அந்த மருந்து மேல போய் இன்னொரு நாட்டுல போய் விழுகிறதுக்காண்டி ராக்கெட் பிளாஸ்டிக்ல அந்த ராக்கெட் போகணும்னா பிளாஸ்டிக் உடைய வெயிட் கம்மியா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். உள்ளுக்குள்ள அந்த பிளாஸ்டிக்ல மருந்தெல்லாம் அடைச்சு ராக்கெட்ல அடிக்கிறப்பதான் இன்னொரு நாட்டுல போய் குண்டு போட முடியும். அப்படி ஒரு பிளாஸ்டிக்க இந்த மனுஷன் கண்டுபிடிச்சார், the great hero Abdul Kalam. கடைசியில அந்த பிளாஸ்டிக் குண்டு போடுறதுக்கு யூஸ் ஆகல. எதுக்கு தெரியுமா யூஸ் ஆச்சு? கால் போனவங்க கை போனவங்களுக்கு, கால் போனவங்க கை போனவங்களுக்கு கை பிளாஸ்டிக்லேயே செய்யணும், கால் பிளாஸ்டிக்லேயே செய்யணும்ன்றதுக்கு ஒரு உறுதியான லைட் வெயிட்டான ஒரு பிளாஸ்டிக் தேவைன்னு சொன்னப்ப அந்த ஃபார்முலாவை மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொன்னவர் தான் ஏபிஜே அப்துல் கலாம். இன்னைக்கு பல பேர் கையோட காலோட பிளாஸ்டிக் கையோட இருக்காங்கன்னா அதோடைய ஃபார்முலா ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்துல் கலாம் என்பதை நான் பதிவு பண்ண ஆசைப்படுகிறேன். ஒரு பொண்ணு சொன்னா, ஜனனா நான் மெடிக்கல் போகணும்னு ஆசைப்பட்டேன், நான் மெடிக்கல் போக முடியல, நான் நீட்ல மார்க் கம்மியாருச்சு, இன்ஜினியரிங் போவானா, இன்ஜினியரிங் வேல்யூவா அப்படின்னு அந்த தங்கச்சி கேட்டா. நான் சொன்னேன் அந்த தங்கச்சி, ஒரு விதத்துல சந்தோஷம் தங்கச்சி, எனக்கு தெரிஞ்ச அனிதான்ற ஒரு பொண்ணு +2ல நல்ல மார்க் வாங்கி நீட் கிடைக்கலன்னு அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டா. இப்படி எல்லாருமே டாக்டர் கிடைக்கலன்னா சூசைட் பண்ணி இறந்துட்டா இந்த உலகத்துல எந்த டாக்டருமே இருக்க மாட்டாங்க. அந்த அனிதான்ற பொண்ணு சாதிச்சிருக்கலாம், பட் இறந்து போயிட்டாங்க. சாரி டு சே this, அந்த அனிதா உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா நான் அந்த அனிதாவை மோட்டிவேட் பண்ணிருப்பேன். My dear Anitha, +2 முடிச்சுட்டு நீ நீட்டை கிளியர் பண்ணி டாக்டர் போகணும்னு ஆசைப்பட்ட, டாக்டர் கிடைக்கல. அவளுக்கு நான் என்ன மோட்டிவேட் பண்ணிருப்பேன்னா, my dear Anitha, டாக்டர்ன்றது கால்ல இருந்து தலை வரைக்கும் மட்டும் படிக்கிறதா டாக்டர், கால்ல இருந்து தலை வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்க எல்லாத்தையும் படிக்கிறதா டாக்டர். இன்ஜினியரிங்ன்றது தரையில இருந்து வான வரைக்கும் படிக்கிறதா இன்ஜினியரிங். சோ கண்டிப்பா நீ ஒரு இன்ஜினியர் ஆக அச்சீவ் பண்ணுன்னு சொல்லியிருப்பேன். அந்த பொண்ணு உயிரோட இருந்திருப்பா. அனிதாவை மிஸ் பண்ணிட்டோம். அவரு உங்க மேலதான் நம்ம நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதிகமா மாணவர்கள் மத்தியில தான் நல்ல ஒரு தலைவர்கள் உருவாங்க, நல்ல ஒரு சயின்டிஸ்ட் உருவாங்க, நல்ல ஒரு மெடிக்கல் காலேஜ் டாக்டர் உருவாங்க. நிறைய இதெல்லாம் உங்க மேலதான் அவர் நம்பிக்கை வச்சிருந்தார். சரி, நான் காமிச்சதுல இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்ல கலாமோட நிப்பாட்டியாச்சு. யாரெல்லாம் அடுத்து இன்ஜினியரிங் படிச்சாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? காமிக்கணும்ல சாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்காரு. யார் அவரு? அண்ணா இவர் இன்ஜினியரிங் தான் படிச்சாரா? ஆமா ஆமா தலைவரே, இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறப்பல பாட்டு பாட ஆரம்பிச்சாரு. Engineering college students hip hop Tamizha. சரி, அடுத்து யார் engineering college student? Sivakarthikeyan mimicry பண்ணதுல இருந்து ஆங்கர் பண்ணதுல இருந்து சிவகார்த்திகேயனை வளர்த்தது விஜய் டிவி ஒரு பக்கமாக இருந்தாலும் அந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல சிவகார்த்திகேயன் கொடுத்த அந்த வாய்ப்பு தான் இன்னைக்கு விஜய் டிவிக்குள்ள சிவகார்த்திகேயன். அடுத்து வேற யாரு engineering college students? Infosys Narayanamoorthy. மனுஷன் 10,000 ரூபாய் வச்சு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு இன்னைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் அங்க படிக்க வேலை பாக்குறாங்க. இல்ல ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இன்ஃபோசிஸ்ல பிளேஸ்மெண்ட் ஆனா சேலரியே தனி. இன்ஃபோசிஸ் கம்பெனி பிளேஸ்மெண்ட் எடுக்க அவ்வளவு சுலபமா எந்த காலேஜுக்கும் வரமாட்டாங்க. இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்திட்டு லட்சக்கணக்கான பேர் பெங்களூர், சென்னை, ஹைதராபாத், இங்க அங்க எங்கெங்க வேலை பாக்குறாங்க இன்ஃபோசிஸ்ல.
ஒரு சந்தோஷமான விஷயம், வருஷ வருஷம் இன்ஃபோசிஸ் கம்பெனில இருந்து அதிக ஸ்டூடெண்ட் பிளேஸ் ஆகக்கூடிய ஒரு கல்லூரி என்றால் அது நம்ம மணக்குளம் இன்ஜினியரிங் காலேஜ் என்பதை நான் சந்தோஷமாக பதிவு பண்ண ஆசைப்படுறேன். நெக்ஸ்ட், ஆகா, the great hero, Apple கம்பெனியுடைய ஃபவுண்டர் அவர் தான் செல்லம். My dear boys and girls, Apple செல்போனோட விலை அதிகம், ஆப்பிள் லேப்டாப் உடைய விலை அதிகம். என்னதான் ஆப்பிள் செல்போனை காப்பி அடிச்சு எத்தனையோ பேர் மொபைல் தயாரிச்சாலும் ஆப்பிள் நிறுவனம் அதோடைய ரேட்டை குறைக்கவே இல்லை. ஸ்டீவ் ஜாப் ஒரு IBM கம்பெனில வேலை பார்த்துட்டு அதை விட்டு வெளியில வந்து இன்னைக்கு வந்த மனுஷன் இன்னைக்கு ஆப்பிள் ஆரம்பிச்சு இன்னைக்கு வேர்ல்ட்ல number 1 company Apple laptop and Apple mobile phone. அவரு ஒரு இன்ஜினியர், ஜீனியஸ். சோ இத்தனை பேரும் இன்ஜினியர் அண்ட் ஜீனியர். அதுல கூகுள் சுந்தர் பிச்சை பத்தி சொன்னேன். கூகுள் சுந்தர் பிச்சை அமெரிக்கால பேச வந்தாருன்னா கூட்டம் மொபைல் போன்ல அவர் எடுத்து வீடியோ எடுக்கிறாங்க பாரு. உண்மையில I'm so happy. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? யாரெல்லாம் தமிழங்க ஒரு இந்தியனா பிறந்து ஒரு தமிழனா பிறந்து என்னென்ன துறையில யார் யார் அச்சீவ் பண்ணிருக்காங்க தெரியுமா? ஸ்போர்ட் துறையில அச்சீவ் பண்ணிருக்கான் இந்தியன் தமிழன், அரசியல் துறையில அச்சீவ் பண்ணிருக்காங்க இந்தியன் தமிழன், சினிமா படத்துல அச்சீவ் பண்ணிருக்காங்க இந்தியன் தமிழன். இப்படியே யார் யாரெல்லாம் இந்தியன் அதுவும் தமிழன் அப்படின்றத நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய ஆட்கள் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்றேன். எத்தனையோ ஹீரோ இருந்தாலும் ஒரு ஹீரோ இருக்காரு, சகலகலா வல்லவன் அப்படின்னு ஒரு பேர் வாங்கியிருக்கிறார். ஆமா, அவர் பரமக்குடி, எங்க மதுரை பக்கத்துல பரமக்குடி ஊரு தான். சோ அவரு ஒரு தமிழன், அவரே எல்லாமே பண்ணுவாரு. சோ நம்ம இந்தியனா பிறந்ததுக்கு சந்தோஷம் பண்ணோம், தமிழனா பிறந்ததுக்கு சந்தோஷம் பண்ணோம். இப்ப காமிக்கிற இந்த வீடியோல இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் வருவாங்க. அதுல கூகுள் சுந்தர் பிச்சை வருவாரு. அவரை போட்டோ வீடியோ மட்டும் அமெரிக்கன்ஸ் எடுக்கிறாங்க. எப்பா கெத்து இல்ல, சான்ஸே இல்ல. You can see this video. உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா my dear தம்பி தங்கச்சி? இந்த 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 சிகரத்தை நோக்கி ப்ரோக்ராமுக்கு நீங்க எல்லாரும் லீவ் விட்டாலும் விவேகமா வந்துட்டீங்க. எல்லாரும் லீவ் விட்டாலும் விவேகமா வந்துட்டீங்க. ஜெனன்னா ப்ரோக்ராமுக்கு அப்புறம் உங்க +2 மார்க்கை பார்த்து எல்லாரும் மெர்சலாக போறாங்க. அதுக்கு இன்னையில இருந்து எல்லாரும் வேலைக்காரனா மாற போறோம். அதான்டா வாழ்க்கை. ஓகே, விவேகமா இருப்போம், மெர்சல் ஆவாங்க. யாரெல்லாம் இந்தியன், யாரெல்லாம் தமிழன், எல்லா துறையிலையும் அரசியல் துறை, ஸ்போர்ட்ஸ் துறையில எல்லாம் அச்சீவ் பண்ணவங்களா யார் யாருன்னு சொல்லிடலாம். You can see the person. அதுல நிறைய இன்ஜினியர் சாம், அந்த இன்ஜினியர்ல ஒரு இன்ஜினியர் நீங்க விட்டுட்டீங்க. இவர் யாருன்னா ஆக்டர் அஜித்துக்கு இவர் ரொம்ப பிடிக்கும். இவரும் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஆக்டர் அஜித்துக்கு இந்த இன்ஜினியரிங் ரொம்ப பிடிக்கும். இவரோட சொந்த ஊரு கோயம்புத்தூர். இவரு அஜித்துக்கு பிடிச்ச மாதிரி கார் ரேஸ்ல எப்போதுமே ரொம்ப வேகமா கார் ரேஸ் ஓட்டுவாரு. நம்ம இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்திருக்கிறாரு. அந்த பர்சன் வேற யாரும் இல்ல, இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட், கோயம்புத்தூரை சேர்ந்த அந்த பையன், the great formula 1 car ரேஸ்ல செகண்ட் பிளேஸ் வாங்கி கொடுத்த நரேன் கார்த்திகேயன். நரேன் கார்த்திகேயன் ஒரு engineering college student, F1 car ரேஸ்ல இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஸ்டூடெண்ட் தான் நரேன் கார்த்திகேயன். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்தியன் தமிழன் அப்படின்றதுல நம்ம ரொம்ப பெருமை பண்ணோம். யாரெல்லாம் அவங்க உங்களுக்கு பிடிச்ச பாட்டை ஜெகனண்ணா இப்படி மாத்திட்டேன். You can see this song once again. Still இங்க இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் மட்டும் ஒரு விஷயத்துக்காண்டி கை தட்டணும், பக்கத்துல இருக்க பாய்ஸுக்காக. சரியா? பாய்ஸ் உங்களுக்காண்டி இப்ப கேர்ள்ஸ் கை தட்ட போறாங்க. நான் எதுக்கு நான் சொல்றேன், கேர்ள்ஸ் கை தட்டலாமா?
இது யாருக்கு கைத்தட்டு தெரியுமா? ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறப்ப விசில் அடிக்காதப்பா, அது நல்லா இருக்காதுன்னு நான் கண்டிச்சேன். அந்த பையன் விசில் அடிக்காம அதை ஒழுங்கா ஒபீடியண்டா இருந்தா அவனை பாராட்டுறதுக்காண்டி, மோட்டிவேட் பண்றதுக்காண்டி இந்த கைத்தட்டு. எப்போதுமே ஒருத்தவங்களை திருந்திட்டாங்கன்னா அவங்கள திட்டின மாதிரியே மோட்டிவேட்டும் பண்ணணும். திட்டுறதோட விட்டுறக்கூடாது, அதான் motivational. தம்பி நீ விசில் அடிக்காதனால உனக்காண்டி இவ்வளவு பேர் கை தட்டுறாங்க, இது எங்க போனாலும் நீ ஃபாலோ பண்ணணும். Thank you so much.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.